அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பொதுத்தமிழ் அலகு ஆறு எளிய மொழிபெயர்ப்பு. இதில் தான் மொத்தம் ஏழு கேள்விகள் இதில் கேட்டிருக்காங்க. வாங்க ஒன் பை ஒன்னாக புக் ப்ரூஃபோட பார்ப்போம். First question, call book. Call book மறுகவனிப்பு பதிவேடு, ரெக்கார்டு இஷ்யூ ரெஜிஸ்டர் பதிவேடு வழங்கு பதிவேடு, பௌப்பர் ஷீட் வரியர் வழக்கு பதிவேடு, ஃபேர் காப்பி ரெஜிஸ்டர்னால் செம்மைப்படி, ஆப்ஷன் டி. இது வந்துட்டு ஆட்சி சொல்லகராதியிலே இருக்குது. கால் புக் மறுகவனிப்பு பதிவேடு, ஃபேர் காப்பி ரெஜிஸ்டர் செவ்வை படிப்படி பதிவேடு, பௌப்பர் ஷீட்ஸ் ரெஜிஸ்டர் வரியர் வழக்கு பதிவேடு, ரெக்கார்டு இஷ்யூ ரெஜிஸ்டர் பதிவுறு வழங்கும் பதிவேடு. அடுத்த கொஷின், அடோரிங் என்ற ஆங்கில சொல்லிற்கு தமிழ் சொல் கண்டறிக. போற்றுதல். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆட்சி சொல்லகராதியிலே இருக்குது. பார்த்தீங்கன்னா அடோர்னா வணங்கு, பக்தி செய், மிக்க அன்பு செலுத்து, மிக்க மதிப்பு கொடு. அடுத்த கொஷின், அடுத்து தோழன் என்று பொருள் தரும் காம்ரேட் என்ற சொல் எம்மொழியிலிருந்து பெறப்பட்டதுன்னா பிரெஞ்சு மொழி. அடுத்த கொஷின், தமிழ் சொல்லை கண்டறிக. இது வந்து உடுக்கை தான் தமிழ் சொல், மற்றது எல்லாமே வேற்று மொழி சொல். இது வந்துட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அயற்சொல் அகராதியிலிருந்து எடுத்திருக்கோம். வேஷ்டிக்கு வந்துட்டு சமஸ்கிருதத்தில் வேஷ்டின்னு பேர், அது தமிழில் உடுக்கை. அடுத்த கொஷின், சிவன் பகதூர் பவானந்தம் பிள்ளை தம தமது அக தமிழகராதியின் பின் இணைப்பில் தமிழ் மொழியில் கலந்துள்ள பிற மொழி சொற்களை கூறியவாறு பொறுத்துக்க. பார்த்தீங்கன்னா தமிழ் திவான் பகதூர் பவானந்தம் பிள்ளை அவருடைய புக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசிய மொழி வந்துட்டு ஆறு சொற்கள் இருக்குது, தெலுங்கு மொழி முப்பத்தி நாலும், அரபு, பாரசீகம், இந்துஸ்தானி நானூற்றி பதினொன்றும், ஆங்கில மொழி நானூற்றி எண்பத்தாறு இதுவும் கலந்துருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம அப்படியே அந்த புக்கே தான் எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா திவான் பகதூர் அவங்க எழுதின புக்லேயே கொடுத்துருக்கோம். உருது பாஷை பதங்கள் நானூற்றி பதினொன்று, இதில் அரபி பாஷியன பதங்களும் சேர்ந்தன. போர்ச்சுகீசிய சொல் ஆறு, தெலுங்கு பதங்கள் பதினொன்று, இது தப்பாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கிலீஷ் பதங்கள் நானூற்றி எண்பத்தி ஆறு, வழக்கு சொற்கள் இரநூத்தி அறுபத்தி ஒன்று, கிராம்சன் இலிஜெயின் வழக்கு சொற்கள் வந்துட்டு இருபத்தி ஏழும் கொடுத்துருக்காங்க. அடுத்து ப்ரொப்போசல் என்ற சொல்லிற்கு இணையான சொல் கருத்துரு. இதுவும் ஆட்சி சொல்லகராதியிலே இருக்கும். பார்த்தீங்கன்னா ப்ரொப்போசல்னால் கருத்துரு, செயற்குறிப்பு அல்லது முன்மொழிவு. அடுத்தது இரிகேஷன் டெக்னாலஜி என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் நீர்ப்பாசன தொழில்நுட்பம். இது அந்த ஆட்சி சொல சொல்லகராதி புக்கில் இருக்கும், நமக்கு ஸ்கூல் புக்லேயே இருக்குது. பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசன தொழில்நுட்பத்துக்கு பாசன தொழில்நுட்பம்னு இருக்கும். எயிட் நைன்த்து புக்கில் இயல் ரெண்டில் கொடுத்துருப்பாங்க. அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.